என் பெயர் வந்து கார்த்தி. நான் வந்து ஒயல்ஏ என்கின்ற ப்ரோக்ராமில் இரண்டாவது வருஷத்தில் நான் வந்து படித்துட்டு வரேன். ஞானத்தை யார் நமக்கு வந்து தருகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா ஞானம் வந்து மனிதராலையும் தர முடியும், தேவனாலையும் தர முடியும். தேவன் தான் நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்குறவரா இருக்கிறாரு. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து மனிதர்கள் ஞானத்தை கொடுத்தாலும் தேவன் வந்து ஞானத்தை கொடுக்குறது வந்து விசேஷமாக இருக்குது. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் வந்து பார்க்கும்போது ஞானத்தை வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, அவங்க வந்து நம்ம வந்து இப்போ ஸ்கூலில் போய் படிக்க போகிறோம். படிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா காசு கொடுக்கணும். காசு கொடுத்தேன் அப்படின்னா தான் எனக்கு வந்து உலகத்தில் இருக்க ஞானம் வந்து எனக்கு கிடைக்கிறதா இருக்குது. இதுவே நான் வந்து தேவனை நோக்கி நான் வந்து ஜெபம் பண்ணி நான் வந்து ஞானத்தை கேட்டேன் அப்படின்னா தேவன் வந்து எனக்கு வந்து காசுக்காக தர மாட்டார். அது வந்துட்டு இலவசமாக தேவன் வந்து கொடுக்குறவராக இருக்கிறாரு. நீதிமொழிகள் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பார்க்கும்போது அங்கே வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஞானத்தை கொடுக்குறவர் வந்து தேவன் தான். அந்த ஞானம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அறிவையும் புத்தியும் வந்து கொடுக்கறதா இருக்குது. ஏன்னா நான் வந்து ஞானத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவு வந்து நம்மளுக்கு வந்து வரும். இந்த ஞானம் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா ஞானத்தை வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேதத்தை அறிந்து கொள்வதன் மூலம் நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்குன்னா ஞானம் வந்து கிடைக்கிறதா இருக்குது. வேதத்தை வந்து நான் வந்து படித்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா வேதத்தில் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு சம்பவத்தையும் தெரிஞ்சு படிக்கும்போது ஞானம் வந்து எனக்கு வந்து கிடைக்கிறதா இருக்குது. அந்த ஞானத்தை வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து பயன்படுத்தும் போது நம்ம வந்துட்டு தேவன் வந்து நம்மளை வந்து ஆசீர்வதிப்பார். நம்ம வந்து தேவனுடைய பிள்ளையாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம் அப்படின்னு நம்ம வந்து.